Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அவசரமாக ஒரு ஒரு டின்னர் ரெசிபி நம்ம பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது நாலு வெங்காயம், ரெண்டு மிளகாய், கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி தழை. இன்னும் நீங்கள் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எதுனாலும் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இதை கட் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் விட்டு கரைச்சி எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வந்து பணியார சட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் எண்ணெய் போட போகிறேன். பாருங்கள், நல்லா வேகட்டும். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன செய்யணும், திருப்பி போடணும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான நமக்கு டின்னர் கிடச்சிருக்கு. நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.